ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்து தேவாசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்பது. பதம் இருபத்தி எட்டு. யுயோத பலிர் இந்திரேன தாரகேன குஹோ அஷ்யத வருணோ ஹேதினாயுத்யன் மித்ரோ ராஜன் பிரஹேதினா. Word by word meaning. யுயோத யுத்தம் செய்தனர், பலி பலி மகாராஜன், இந்திரேன தேவேந்திரனுடன், தாரகேன தாரகனுடன், குஹ கார்த்திகேயனும், அஷ்யத போரில் ஈடுபட்டனர், வருண வருணதேவன், ஹேதினா ஹேதியுடன், அயுத்யத் ஒருவரோடொருவர் போர் செய்தனர், மித்ர மித்ரதேவன், ராஜன் ராஜனே, பிரஹேதினா பிரஹேதியுடன். டிரான்ஸ்லேஷன். ராஜனே பலிமகாராஜா இந்திரனுடனும், கார்த்திகேயன் தாரகனுடனும், வருணன் ஹேதியுடனும், மித்திரன் பிரகேதியுடனும் யுத்தம் செய்தனர். பதம் இருபத்தி ஒன்பது. யமஸ்து காலநாபேன விஸ்வகர்மா மயேன வை சம்பரோ யுயுதே த்வஷ்ட்ரா சவித்ரா து விரோச்சனக. Word by word meaning. யம யமராஜன், து உண்மையில், காலநாபேன காலநாபனுடன், விஸ்வகர்மா விஸ்வகர்மா, மயேன மயனுடனும், வை உண்மையில், சம்பர சம்பரன், யுயுதே போரிட்டனர், துவஷ்ட்ரா துவஷ்டனுடன், சவித்ரா சூரிய தேவனுடன், து உண்மையில், விரோச்சன அசுரனான விரோசனன். டிரான்ஸ்லேஷன். யமராஜன் காலநாபனுடனும், விஸ்வகர்மா மயதானவனுடனும், துவஷ்டன் சம்பரனுடனும், சூரியதேவன் விரோச்சனுடனும் போரிட்டார்கள். பதங்கள் முப்பது முப்பத்தி ஒன்று. அபராஜிதேன நமுச்சிர் அஸ்வினௌ விருஷபர்வனா சூர்யோ பலி சூதைர்தேவோ பாணஜ்யோஷ்டை சதேன ச ராஹூனா ச ததா சோம புலோம்னா யுயுதே அனிலக நிசும்ப சும்பயோர் தேவி பத்ரகாளி தரஸ்வினி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். அபராஜிதேன அபராஜிதன் என்னும் தேவருடன், நமுச்சி அசுரனான நமுச்சி, அஸ்வினௌ அஸ்வினி குமாரர்கள், விருஷபர்வனா விருஷபர்வன் என்னும் அசுரனுடன், சூரிய சூரிய தேவன், பலி சுதை பலியின் மகன்களுடன், தேவ தேவன், பான ஜேஷ்டை அவர்களின் தலைவனான பானன், சதேன நூறு பேர், ச மேலும், ரகுனா ராகுவால், ச கூட, ததா அத்துடன், சோம சந்திரதேவன், புலோம்னா புலோமன், யுயுதே போரிட்டனர், அனில காற்றை கட்டுப்படுத்தும் அனில தேவன், நிசும்ப நிசும்பன் என்னும் அசுரன், சும்பயோ சும்பனுடன், தேவி துர்காதேவி, பத்ரகாளி பத்ரகாளி, தரஸ்வினி மிகவும் சக்தி வாய்ந்த. டிரான்ஸ்லேஷன். அபராஜிதன் என்னும் தேவன் நமுச்சியுடனும் இரு அஸ்வினி சகோதரர்கள் விருஷபர்வனுடனும் யுத்தம் செய்தனர். சூரிய தேவன் பாணனை தலைமையாக கொண்ட பலி மகாராஜனின் நூறு மகன்களுடன் யுத்தம் செய்தார். சந்திரதேவன் ராகுவுடன் போரிட்டார். வாயுதேவன் புலோமனுடன் யுத்தம் செய்தார். மேலும் சும்ப நிசும்பர்கள் பத்ரகாளி என்று அழைக்கப்படும் மிகவும் சக்தி வாய்ந்த ஜடசக் மிகவும் சக்தி வாய்ந்த தேவியான துர்கா தேவியுடன் யுத்தம் செய்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்து தேவாசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி எட்டு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.